வணக்கம், welcome back to Vignesh kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நேற்றுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு வீலாக் போட்டிருந்தேன். அந்த vlogல வந்து சண்டேவோட கிளீனிங்கை பற்றி நான் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். ரொம்ப மோட்டிவேஷ்னலாக, ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் எழுதியிருக்கிறாங்க. கேட்கவே ரொம்ப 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 ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ நான் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பீங்க. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க என்ன விஷயம் அப்படின்னு. இது வந்து என்னென்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரொம்ப சூப்பரான யூடியூப் சேனல் இருக்குது. அதாவது நம்மளோட ask jhansi அப்படின்ற யூடியூப் சேனல். போன பிப்ரவரி மாதம் அவங்க வந்து அவங்களோட டாட்டருக்கு வந்து அவங்க கல்யாணம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கல்யாணத்துக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால், நான் பாலக்காடில் இருக்கிறனால சில முக்கியமான காரணங்களால் என்னால் போக முடியலை. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றது நான் மெசேஜ் பண்ணேன். சாரி, என்னால் வர முடியலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்க எனக்கு அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, பரவாயில்ல vignesh இருக்கட்டும், நீங்களும் ஓசி எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, உடனே கிளம்பிலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவங்களோட home care products அமைச்சிருக்கிறாங்க. எப்போது அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அமைச்சிருக்கிறாங்க. இதை ask jhansiயோட home care products எல்லாமே இதில் இருக்குது. ஸோ நான் இதை ஃபுல்லாக உங்களுக்கு இப்போ அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆஹா, இது பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உடனே review எடுத்து போடணும்னு தோணுது. ரொம்ப thank you so much Jhansi madam. ரொம்ப சந்தோஷம். ask jhansiயில் இருக்கிற ஓனருக்கு ரொம்ப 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 thanks. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம், உங்களை பார்த்தாலே. எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்குறீங்க, நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். நான் டப்பா பெருசாக இருக்கும் போது இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் இவ்வளோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மெய் மறந்து போயிட்டேன். இல்லை என்னென்ன அமைச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு ask jhansi ஒரு ப்ராடக்ட்ஸில் ஒரு மல்டி கிளீனர், ஒரு சிஃபன் ஷைன், ஒரு பாத்ரூம் கிளீனர், ஒரு ஃபேப்ரிக் வாஷ் பயோ, ஒரு டாய்லெட் கிளீனர், ஒரு டிஷ் வாஷ் ஜெல், ஒரு fabric wash and bubble matic washing powder. இத்தனையுமே எனக்காக என்னை மதித்து எனக்காக அமைச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். என்னால் வார்த்தைகளால் என்னால் வர்ணிக்க முடியல என்னோடய சந்தோஷத்தை. அப்படின்னா பார்த்துக்கோங்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப thanks ma'am. இப்போ நான் இதுக்காகவே நான் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது உங்கள் products எல்லாமே நான் எல்லா இடத்தையும் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் review போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எங்கே வாங்கணும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் உங்களுக்கு கிளியராக நான் கொடுத்துட்றேன் எல்லா டீட்டெயில்ஸும். ஸோ அங்கே போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் செய்து வாங்கிக்கலாம். இப்போதைக்கு அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே சப்ளை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக அவங்களோட products எல்லாம் ட்ரை பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு வீடியோவாக போட போகிறேன். போட்டுட்டு நான் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ அதனால் எந்தெந்த ப்ராடக்ட் எப்படி எப்படி ஒர்க் பண்ணுறது, என்னென்ன மல்டி யூசஸ் தான் ஆகுது அப்படின்ற அத்தனையும் நான் பார்க்கணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த இவ்வளோ நான் எதிர்பார்க்கவே இல்லாத இவ்வளோ நடந்திருக்குது. Thank you so so much. எவ்வளோ thanks சொன்னாலும் உங்களுக்கு பத்தவே பத்தாது. Thank you so much. கண்டிப்பாக இந்த பரிசுக்காக, இந்த விலை மதிப்பில்லாத பரிசுன்னு சொல்லுவேன். Because இத்தனை சாமான் வாங்கணும், பட் எனக்காக நீங்கள் பார்த்து அமைச்சிருக்கீங்க. ரொம்ப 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 thanks. பாருங்களேன் எவ்வளோ products அமுச்சு வச்சுருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி என்ன வார்த்தைகளை எப்படி சந்தோஷத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நான் கண்டிப்பாக எனக்கு எதுலலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த products நான் யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் நான் review கொடுக்குறேன். இந்த products வாங்குறதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ப்ளஸ் பின்டு சேனலையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான review வோட சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.